Google Mapல இந்த இடம் இல்லை. ஓவர் இழுக்குனுச்சுன்னா நானும்.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
Welcome to my channel. இது UNGA OORU PODIYAN. So இன்றைக்கி எங்கே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா, எங்கள் வீட்டுக்கு நேராக முன்னுக்கு சின்ன நீர்வீழ்ச்சி ஒன்று இருக்குது. அதை பார்க்குறதுக்காக தான் போய் போய்கிட்டு இருக்கேன். பெரிய நீர்வீழ்ச்சியெல்லாம் இல்லை, சின்ன நீர்வீழ்ச்சி, குட்டியானது, ஆனால் அழகானது. மழை பெய்யும்போது இந்த மெயின் ரோட்லேருந்து பார்க்கும்போது வேறு லெவலாக இருக்கும். நான் அதை இன்னைக்கு கிட்டத்தில் போய்ட்டு உங்களுக்கு காட்ட போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நல்லாயிருக்கும். எஸ்டேட்டுக்கு நடுவில் தான் அந்த சின்ன ரோடு இருக்குது, அதில் தான் போகணும். நிறைய பேருக்கு தெரியும், ஆனால் வந்து பார்க்க மாட்டாங்க யாருமே. பெருசாக பார்க்குறது இதெல்லாம் குறைவு. நம்ம போய் பார்ப்போம். நான் ரெண்டு மூணு தடவை பார்த்துருக்கேன், கிட்டத்தட்ட நிறைய தடவை பார்த்துருக்கேன். ஆனாலும் வீடியோ பண்ணல தானே, அதுக்காக தான் எனக்கு வீடியோ. பின்னாடி தெரியுதா? இதான் எங்கள் ஊர், இதான் எங்கள் ஊர். பின்னாடி தெரிகிறது எங்கள் ஸ்கூல். இன்னும் மேலே போகிறதுக்கு போயிட்டு விஷயத்தை கண்டினியூ பண்ணுறேன். எனக்கு நேராக பின்னாடி அந்த நீர்வீழ்ச்சி, சின்ன நீர்வீழ்ச்சி தெரியுது. ஆனால் மழை டைமில் பார்க்குறது நிறைய தண்ணி இருக்கும், வெள்ளை வெள்ளையன்னு அழகாக இருக்கும். வெயில் டைமுங்கிறனால கொஞ்சம் தண்ணி குறைவு. ஆக்சுவலாக நான் எதுக்கு வந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நீர்வீழ்ச்சியை பார்க்கணுன்ட்டுலாம் வரல. நான் வந்ததுக்கு காரணம் வந்து, அம்மா வந்தாங்களா இன்றைக்கி எஸ்டேட்டில் குழந்தை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பனியை குழந்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கரா காணா அம்மாவை அந்த இருக்காங்க, குழந்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் நான் வந்தேன். வந்துட்டு சரி அவங்களுக்கு சப்போர்ட் ஒன்று கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக வந்தேன். வந்துட்டு அந்த நீர்வீழ்ச்சியும் பார்த்துட்டு போயிடலாமேன்னு வந்தேன். வாங்க போயிட்டு பார்ப்போம் அது எப்படி இருக்குன்ட்டு.
அந்த ரோட்டில் தான் போய்கிட்டு இருக்கேன். என்னென்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ரோடு ஒன்று தான். ரோடுலாம் இல்லை, குறுக்கு தான். பார்த்தாலே தெரியுங்க, பாருங்கள் காட்டுறேன். குறுக்கு குறுக்கு வழி பாதை தான். கையில் ஆயுதமெல்லாம் கொண்டு தான் போய்கிட்டு இருக்கேன். அம்மா கொடுத்து அனுப்புனாங்க, கையில் ஏதாவது எடுத்துகிட்டு போ அப்படின்ட்டு கொடுத்து அனுப்புனாங்க. ஸோ கிட்டத்தில் போய் பார்ப்போம். அந்த இடத்துக்கு தான் போகிறோம். இது எப்படின்னா கூகுள் மேப்லேயே இந்த இடம் இல்லை. Udappusallawa நீர்வீழ்ச்சி அப்படின்னு அடித்தோம்னா Udappusallawaவுக்கு நீர்வீழ்ச்சி ஒன்றும் காட்டாது. அதே மாதிரி இந்த இடம் கூகுள் மேப்பில் அடித்தாலும் இந்த இடம் கூகுள் மேப்லேயும் காட்டாது. கூகுள் மேப்பில் காட்டாட்டின்னா நான் உங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். இல்லை போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த இடம். இதுதான் அந்த இடம். கிட்டத்தில் போய் பார்ப்போம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாருங்க பின்னுக்கு தெரியும். இந்த அந்த இடம் தான். மேலே இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா Udappusallawaயில் தான் இருக்குது. Udappusallawaயில் Anik அப்படின்ற எஸ்டேட்டில் ஒரு பகுதியாக இருக்குது. நல்லா தெரியும். இந்த பாருங்கள், மெயின் ரோட் தெரியுதா? மெயின் ரோட் ஒரு யூவளவே மெயின் ரோட் தெரியுது. அந்த மெயின் ரோட்லேருந்து பார்க்குறது நல்லா தெளிவாக தெரியும். ஸோ இவ்வளோ கிட்டத்தில் தான் இருக்குது. Anik பாடசாலை இருக்குது, Anik Tamil வித்தியாலயம் அதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ லொக்கேஷனாக தான், லொக்கேஷனே நான் பின் பண்ணி விட்றேன். அறவே பாதைகள் இல்லை, அறவே இல்லை. விளக்கிட்டு நான் போகிற வழுக்குனுச்சுன்னா நானும் சரி ஃபோனும் சரி போதா இருக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இந்த இந்த இடம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போகிறதுக்கு. போய் பார்ப்போம் கிட்டத்தில். அம்மா மட்டும் தனியாக தானே வருவாங்க இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம். அதான் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த காடு மாதிரி இருக்கு இல்லையா, இதுக்குள்ளே தான் போகணும். முன்ன இதில் எருமை மாடெலாம் இருந்துச்சு. இந்த இந்த பனியெல்லாம் பெரிய எருமையெல்லாம் இருந்துச்சு. என்னென்ன இருக்கோ தெரியல. ஒரு வழியாக வந்துட்டோம்.
ஒரு வழியாக வந்துட்டோம். பின்னாடி தெரியுதா? பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் அந்த சிறிய நீர்வீழ்ச்சி. மழை பெஞ்சுன்னா இதை வேற காட்டுறேன். மழை பெஞ்சுன்னா இந்த ஏரியாவில் செம்ம தண்ணி வரும், நிறையா தண்ணி வரும். இந்த நான் நிற்கிறேன் இல்லையா, இந்த இடத்துக்கு வரும் தண்ணி. அங்கே உள்ள தண்ணி இங்கே வரும். இந்த வழியாக தான் போகும். பார்த்தீங்கன்னா தெரியும். தான் அந்த நீர்வீழ்ச்சி செம்மையாக இருக்கும், தண்ணி வரும். அப்பா சொல்லி அனுப்புனார், பாறையிலலாம் எதுவும் ஏறுறது இல்லை அப்படின்ட்டு. ஏறுற மாதிரி இல்லை, கிட்டத்தில் போகும், கிட்டத்தில் போகவும் முடியாது. இதுதான் மேலே ஒரு என்ன சொல்லலாம், மேலே ஒரு இது இருக்குது, அதுக்கு கீழே ஒரு இது இருக்குது. அதில் விழுந்து இந்த பாறையில் விழுந்து அதுக்கப்புறம் தான் இதில் விழுகும். பிரம்மாண்டமான ஒரு அழகான இடம். ஆனால் ஏன் இன்னும் இந்த மாதிரி இடங்களை பாதுகாக்கிறதுக்கான வேலைகள் எதுவும் செய்யலைன்னு சொல்லி சரியாக தெரில. ஆனால் அப்படி ஒரு இடத்துக்கு இதுதான் என்ட்ரன்ஸ். எப்படி இருக்குது? என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய இடங்கள் இருக்கும். மலையகத்தை பொறுத்தளவு எல்லா இடமும் அழகான இடம். ஸோ இந்த இடம் வந்து எனக்கு ஒரு சிம்பிளான இடம், ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் இந்த இடம். ஸோ அந்த மாதிரி உங்கள் ஊர்லேயும் சின்ன சின்ன இடங்களாக இருக்கும், யாருமே பெருசாக கணக்கெடுக்காத இடங்களாக இருக்கும். அந்த மாதிரி இடங்களை கண்டிப்பாக கமெண்டில் பண்ணி விடுங்க. நான் வந்து கண்டிப்பாக வீடியோ போடுறேன், அந்த இடத்துல வந்து வீடியோ போடுறேன். இல்லைன்னா நீங்கள் வீடியோ போடுறதுனாலும் ஓகே. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சிம்பிளான ஏரியா தான். இப்போ இந்த இடத்துல இந்த இந்த இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டா இந்த இடத்துலேருந்து பார்க்கும்போது Udappusallawa டவுன் தெரியும். இந்த இடம் இது வந்து முன்னுக்கே இருக்குது. இந்த இடத்த கிளியர் பண்ணிட்டா Udappusallawa டவுன் தெரியும். ஆனால் கிளியர் பண்ணுறதுக்கான வசதிகள் இல்லை, எஸ்டேட் இடம் தானே, அதனால் கிளியர் பண்ணுறதுக்கான வசதிகள் இல்லை. ஸோ இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஊர்லேயும் சின்ன சின்ன இடங்கள் அழகழகான இடம் இருக்கும், பார்த்துட்டு சொல்லுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி அந்த இடத்த ஒரு இது பண்ணுறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி தரலாம். நன்றி. மறக்காமல் வேறு காட்டிக்கிட்டு இருக்கேன். நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஊர் பொடியன்னு கூகுளில் டைப் பண்ணால் கூட வரும். டிக்டாக்லேயும் நம்ம அடிக்கடி வீடியோ போடுவோம், அதுலேயும் நம்ம லிங்க் இருக்குது. அதே மாதிரி யூடியூப், ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயுமே நம்ம அக்கௌண்ட் இருக்குது, உங்கள் ஊர் பொடியன்னு சொல்லி. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நல்ல நல்ல வீடியோ தர்றதுக்கு நானும் வெயிட் பண்ணிக்கிருக்கேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் இந்த இடத்த விட்டு கிளம்புறேன். அடுத்து நல்ல வீடியோவில் சந்திப்போம். நம்மளை ஃபாலோ பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் கட்டாயம் பண்ணுங்கள். எந்த ஊர் எந்த இடம்னு சொல்லி பார்க்கணுங்கிறது சின்ன சின்ன இடங்களாக இருக்கும், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வரேன். Thank you, bye.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.